Hi all of you, welcome to Harima fashion's. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா button hole filling stitch தான் பார்க்க போறோம். இந்த ஸ்டிச் நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம channel free aari class basic level போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து 40+ ஸ்டிச்சஸும் 60+ கிளாஸஸும் போக போகுது. ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே ஆரி கிளாஸ் ஃப்ரீ பேசிக் லெவல் ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸ் வைஸ்ல வீடியோ இருக்கும். ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு நீங்க நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. Button hole filling stitch நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பிளவுஸ்க்கு மெயினாக யூஸ் பண்ணுவோம், பீகாக் டிசைனுக்கு யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? லீஃப் டிசைனுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய மெத்தடுக்கு இந்த button hole filling stitch use ஆகும். இந்த ஸ்டிச் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். இந்த ஸ்டிச் கத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் டபுள் button hole stitch உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதனால கண்டிப்பா இந்த ஸ்டிச் நீங்க போட்டே ஆகணும். மறக்காம எல்லா ஸ்டிச்லையுமே நீங்க டிசைன் போட்டாகணும். அதுவும் 10 சென்டிமீட்டர் போட்டாகணும். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்க எனக்கு சென்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ எதுவுமே நீங்க இதை விட்டுட்டு வெறும் நீங்க shapes அப்புறம் அது எப்படி கத்துக்கிட்டுங்கிறது மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டு நீங்க அடுத்த ஸ்டிச்சுக்கு போக கூடாது. மறக்காம நீங்க டிசைன் போட்டுட்டு தான் அடுத்த ஸ்டிச்சுக்கு வரணும். ஓகேவா? ஓகேங்க, இப்போ வாங்க நம்ம ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிளாஸில் button hole stitch பார்த்துருப்போம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம button hole filling stitch போட போகிறோம். என்ன அதில் ஒரு மெத்தட் யூஸ் பண்ணுவோம், இதில் அந்த மெத்தட் யூஸ் பண்ண மாட்டோம், அவ்வளோதான். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இப்போ நான் கிளாஸ் எடுக்கிறேன், நீங்கள் அதை பார்த்து கற்றுக்குறீங்க. பட் நீங்கள் கற்றுக்கிட்ட அந்த ஸ்டிச் வந்து கரெக்டாக இல்லையான்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகுது. ரெண்டாவது விஷயம், நான் சொல்கிற அந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? ஸ்டிச் கற்றுக்கணும், ரெண்டாவது shapes போடணும், மூணாவது டிசைன் அப்ளை பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்த ஸ்டிச்சுக்கு வரணும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டிசைன் போடுறதே இல்லை, ஸ்டிச் போடுறீங்க, அடுத்தது உடனே அடுத்த ஸ்டிச்சுக்கு வந்துடுறீங்க. ஒரு ஸ்டிச் போட்டு அது கரெக்டாகவே போடாமல் அடுத்த ஸ்டிச்சுக்கு போயிடுறீங்க. அப்போ என்ன ஆகும், நீங்கள் வந்து என்ன தான் கடைசியாக நீங்கள் எல்லா கிளாஸும் முடிச்சிங்கனாலும் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, எந்த ஸ்டிச்சுமே நீங்கள் ஒழுங்காக போட்டிருக்க மாட்டீங்க. அப்போ எப்படி நீங்கள் ப்ளவுஸ் போடுவீங்க? ஸோ அதெல்லாம் திங்க் பண்ணி பாருங்கள். அதனால தான் நான் வந்து ஒரு what's app number கொடுக்குறேன் மேலே, அந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த வித டவுட்ஸாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்கலாம், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக தான், எந்த அமௌண்ட்டும் கிடையாது. ஓகே, நீங்கள் வந்து basic level முடிக்கும்போது தாராளமாக ஒரு ப்ளவுஸை கரெக்டாக பெர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு நான் உங்களை கொண்டு வந்துடுவேன். வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாகவே நான் வந்து உங்கள் கரெக்ஷனாக நான் பார்க்க போகிறேன். நீங்கள் பண்ண மிஸ்டேக்கை நான் கரெக்ஷன் பார்க்க போகிறேன். ஓகேவா? அதனால் மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? இல்லைனா உங்கள் நேம் அண்ட் பிளேஸை மெசேஜ் பண்ணுங்கள். மித்த டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொடுக்குறேன். ஓகேவா? இது full and full free class தான், எந்த அமௌண்ட்டும் கிடையாது. நீங்கள் திங்ஸ் மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா போதும். ஓகேவா? அதே மாதிரி எல்லாரும் வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கொடுப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ் முடிங்க, basic level முடிச்சு ப்ளவுஸ் ஒர்க் போடுங்க. மறுபடியும் அட்வான்ஸ் லெவல் வந்து அட்வான்ஸ் லெவலில் ப்ளவுஸ் போட்டு முடிங்க. அப்போது முடிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஆல்பம்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் உண்டு. ஓகே, இப்போ ஸ்டிச்சுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ கீழ் லைனை எடுத்துக்கிறேன். அந்த லைனில் த்ரெட்டை மேலே எடுக்கிறேன், நீடில் விட்டு. இப்போது ஃபஸ்ட்டு லைனில் எப்பயும் போல் செயின் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி லாங்காக போட்டுட்டேன். போட்டுட்டு இப்படி போட்டுட்டேன். போட்டுட்டு அதை அப்படியே பேக் கொண்டு வரேன். இங்கே கீழே ஒரு not form ஆகுது. வந்து கீழே வந்து ஒரு லாக் போட்டுக்கிறோம் குட்டியாக. இது வந்து நேற்று லாஸ்ட் வீடியோவில் இருக்க பட்டன் ஹோல் ஸ்டிச்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எக்ஸ்ட்ராவாக இங்கே வந்து ஒரு செயின் போட்டிருப்பீங்க. இப்போ என்னன்னா அந்த எக்ஸ்ட்ராவாக போகிற அந்த செயின் போட மாட்டோம். அப்படியே வந்து மறுபடியும் அதுக்கு ஒட்டின மாதிரி ரொம்ப நெருக்கி போடணும், கேப்ஸே தெரியக்கூடாது. இதுதான் பட்டன் ஹோல் ஃபில்லிங் ஸ்டிச்சு. இந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சை வச்சு நீங்கள் லீஃப் போடலாம், ஃப்ளவர்ஸ் போடலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ப்ளீஸ் தெளிவாக பாருங்கள், வீடியோவை பார்த்து கரெக்டாக நம்ம போட்டிருக்கோமா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோக்கு போங்க. நீங்கள் பாட்டுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு ஓரளவு போட்டுட்டு மறுபடியும் அடுத்த வீடியோக்கு போயிடுறீங்க, அந்த ஸ்டிச் வந்து கரெக்டாகவே இருக்காது. ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்டிச் போடுமா, அது இல்லாமல் அப்படியே கொண்டு வந்து மேலே அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லாங் செயின் போடுறோம். அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். கீழே ஒரு not form ஆகுது, அங்கே ஒரு குட்டியாக ஒரு லாக் போடுறோம். மறுபடியும் என்ன பண்ணுறோம், அதுக்கு ஒட்டின மாதிரி பக்கத்தில் ஒரு லாங் செயின் போடுறோம். அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். கீழே வந்து ஒரு not form ஆகுது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி ஒரு லாக் போடுறோம். இப்போ மறுபடியும் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லாங் செயின் போடுறோம். அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். கீழே ஒரு not form ஆகுது, அதுக்கு ஒட்டின மாதிரியே ஒரு லாக் போடுறோம். ஓகேவா? இப்போ வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டார்க்காக தெரியுது, கேப்பே இருக்கக்கூடாது. ஓகேவா? அதே நேற்று சொன்ன மெத்தடை தான், கிளாத்து சுருங்கக்கூடாது. எப்பயுமே எல்லா ஸ்டிச்லையுமே பார்த்தீங்கன்னா கிளாத்தை வந்து ஃப்ரேமில் கரெக்டாக ஃபிட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் சுருக்கம் இல்லாமல் போட முடியும். ஒரு விஷயம். ரெண்டாவது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் கண்டிப்பாக இப்படி இழுப்பீங்க, கண்டிப்பாக வேகமாக இழுக்கும்போது சென்டரில் கிளாத் சுருங்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இழுக்கக்கூடாது, மேலே வந்து ஹோல்ஸ் பெருசாகிடும். ஓகேவா? இந்த அளவுக்கு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மேலே அவுட்லைன் கொடுக்க போகிறோம், அதனால் இது கவர் ஆகிடும். ரொம்ப இழுத்து ஓட்டையாக்கிறாதீங்க. ஓகேவா? நல்லா பாருங்கள், கீழேருந்து ஒரு லாங் செயின் போடுறோம், அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். கீழே வந்து ஒரு not form ஆகுது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போடுறோம், பக்கத்தில் போடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், மறுபடியும் இங்கிருந்து இங்கே ஒரு செயின் போடுறோம், அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். இங்கே ஒரு லாக் ஃபார்ம் ஆகுது, நாட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போடுறோம். மறுபடியும் இங்கிருந்து அப்படியே எடுத்துகிட்டு வரோம், இங்கே ஒரு லாங் செயின் போட்டு அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். இங்கே ஒரு not form ஆகுது, இங்கே ஒரு குட்டி லாக். இப்படி தாங்க போடணும், ஒட்டி ஒட்டி போடணும். ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின் போடுறேன், பக்கத்துலேயே ஒரு லாங் செயின் போடுறேன், அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரேன். கீழே வந்து ஒரு not form ஆகுது, ரொம்ப இழுக்காதீங்க, கீழே ஒரு குட்டி லாக். அதுக்கப்புறம் அதே மாதிரி லாங் செயின் அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம், கீழே ஒரு not form ஆகுது. இவ்வளோதாங்க. இதை நான் இப்போ போடுறேன், நீங்கள் அப்படியே வாட்ச் பண்ணி பாருங்கள்.
நாட் நம்ம போட்டோமா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சைடில் இதே கலரில் நீங்கள் பார்டர் கொடுத்துக்கலாம். ஓகேவா? இதே சைடில் பார்டர் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ஜரி த்ரெட்டில் பார்டர் கொடுத்துக்கலாம். அப்படியும் இல்லைனா பீட் ஒர்க்கில் பார்டர் கொடுத்துக்கலாம். இது உங்களோட சாய்ஸ். இப்போ நான் வந்து உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இங்கே வந்து நான் எண்டு not போட்டிருக்கேன். இப்போ நான் இதே கலர்லேயே நான் வந்து அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். ரொம்ப நெருக்கி கொடுக்கணும், கேப்பே தெரியக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து அவுட்லைன் போட்டிருக்கீங்களா அப்படின்னே தெரியாமல் போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இதுதான் button hole stitch. ஓகேவா? நம்ம சுருக்கம் இல்லாமல் போடணும், கிளாத் வந்து சுருங்கக்கூடாது. ஓகேவா? அது மெயினாக பார்த்துக்கோங்க. மேலேருந்து த்ரெட் எடுக்கும்போது ஹோல்ஸ் அதிகமாக வரக்கூடாது. வந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த இடத்துல கவர் பண்ண முடியாது. கொஞ்சம் வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை, நம்ம அவுட்லைன் போடும்போது தெரியாது. ஆனால் ரொம்ப ரொம்ப பெரிய ஹோல்ஸ் மாதிரி பண்ணிடாதீங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் அவுட்லைனும் கொடுத்துட்டேன். கம்பல்சரி ஃபில்லிங் ஸ்டிச்சுக்கு அவுட்லைன் கொடுக்கணும். ஓகேங்க, இந்த 3 ஷேப்புமே நீங்கள் போட்டிருக்கணும். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் முடிச்சாச்சு. ஸ்டிச் முடிச்சுட்டு shapes போட்டு காட்டிட்டேன். shapes இப்படி தான் போடணும். போட்டுட்டு அவுட்லைன் கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகேவா? அவுட்லைன் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டிசைன் போட போகிறோம். டிசைன் வந்து நீங்கள் ஏதாவது டிசைன் சூஸ் பண்ணி அதுக்கும் நீங்கள் இந்த ஃபில்லிங்ஸ் ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே அவுட்லைன் கொடுக்கணும். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி போடுறேன்னா, button hole stitch எப்படி பார்த்தீங்களோ அதே தான் button hole ஃபில்லிங்கும். அந்த எக்ஸ்ட்ராவாக ஒரு செயின் ஸ்டிச் பக்கத்தில் போடுறது போட மாட்டோம், அவ்வளோதான். மித்தபடி லாங்காக போட்டு அதை பேக்கில் எடுத்துகிட்டு வந்து not form ஆகி நாட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டு அப்படியே மறுபடியும் லாங் செயின் அப்படி தான் கொண்டு வர போகிறோம். ஓகேங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.